சக்கரை போட்டிருக்கீங்களா? இல்ல சக்கரை போட்டிருக்கீங்களா? இல்ல சக்கரை போட்டிருக்கீங்களா? இல்ல.
இது பழைய வீடியோவா இருந்தாலும் தரமான வீடியோ. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு குடிக்கிறதுக்காக பதநீர் கொடுக்குறாங்க. அவரும் அதை குடிச்சிட்டு ஆஹ் நல்லா இருக்குதே, டேஸ்டா இருக்குதே அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதுக்கப்புறம் இந்த பதநீர் ஸ்வீட்டா இருக்குது, சர்க்கரை கிக்கரை போட்டீங்களா என்ன அப்படின்ற ஒரு கேள்வியும் கேட்பாரு. அதாவது பதநீர் ஸ்வீட்டா இருக்குது, இதுல நீங்க சர்க்கரை போட்டு கொடுத்தீங்களா அப்படின்ற ஒரு கேள்விய முதலமைச்சர் ஸ்டாலின் கேட்பாரு. இது எப்படி இருக்குன்னா, இளநீரை வாங்கி அதை குடிச்சிட்டு ஆஹ் நல்லா இருக்குதுப்பா, டேஸ்டா இருக்குதுப்பா, ருசியா இருக்குதுப்பா, தித்திப்பா இருக்குதுப்பா, இந்த இளநீர்ல சக்கரை போட்டு குத்தியாப்பா அப்படின்ற மாதிரி கேட்டா எப்படி இருக்கும்? அப்படிதான் இதுவும் இருக்குது. பார்ன் வித் சில்வர் ஸ்பூனா இருந்தா இதெல்லாம் எப்படிங்க தெரியும் சொல்லுங்க? இத மாதிரியான விஷயங்கள்லாம் எப்படி தெரியும்? நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ராஜா மாதிரி இருக்கிறவரு, வெள்ளந்தியான மனுஷன், அவருக்கு இத பத்தி எல்லாம் தெரியுமா? பதநீர் எப்படி இருக்கும், அதோடைய சுவை எப்படி இருக்கும் அப்படிங்கறதெல்லாம் அவருக்கு தெரியுமா? நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் யாரு? கரும்பு தோட்டத்துக்குள்ள சிமெண்ட் ரோட போட்டு நடந்து போனவரு. அந்த சகதிகளெல்லாம் நடந்து போக முடியாதுன்னு சொல்லி கரும்பு தோட்டத்துக்குள்ளேயே சிமெண்ட் ரோடு போட்டு நடந்து போனவர். அதே மாதிரி அவருடைய மகனான திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இதே மாதிரி வேற ஒரு இடத்துல அவருக்குன்னு தனியா ஒரு பாதையை போட்டு நடந்து போனாரு. ஒரு முறை தமிழகத்துலதான் ஏதோ ஒரு விவசாய நிலத்துல அந்த சகதிகள் எல்லாம் நிக்க முடியாது, அங்க ஒரே அழுக்கா இருக்கும், போட்டிருக்கிற ஷூலாம் அழுக்காயிடும் சொல்லி அந்த விவசாய நிலத்துல சிவப்பு கம்பளத்தை போட்டு அதுக்கு மேல நின்னு விவசாயிகளை சந்திச்சு பேசினாரு நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின். நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவரா இருக்கும் பொழுது பச்சை துண்டுலாம் போட்டுக்கிட்டு விவசாயிகள் ஏதாச்சும் போராட்டம் பண்ணாங்கன்னா அந்த விவசாயிகளுக்கு ஆதரவா போய் நிப்பாரு. எப்பவுமே நான் விவசாயிகளுக்கு ஆதரவாகத்தான் இருப்பேன், ஏன்னா நானும் ஒரு விவசாயி தான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி நேரடியாக அந்த போராட்ட களத்துக்கே போய் அந்த விவசாயிகளுக்கு சப்போர்ட் பண்ணுவாரு. இல்ல இல்ல சப்போர்ட் பண்ணாரு. அதுக்கப்புறம் நம்முடைய ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சரா ஆனதுக்கு அப்புறமா, முதலமைச்சர் ஸ்டாலினா ஆனதுக்கு அப்புறமா பச்சை துண்டு போட்டு விவசாயின்னு சொல்லி போலி விவசாயின்னு சொல்லி ஏமாத்துறவன் நான் கிடையாது அப்படின்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்களை தாக்கி பேசினாரு.
தோல்ல துண்டு போட்டுக்கிட்டு வேஷம் போடுகிற போலி விவசாயிகள் நாங்கள் கிடையாது.
ஏதாச்சும் விவசாயிகள் தமிழகத்துல போராட்டம் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த விவசாயிகளை கைது வேற பண்ணுவாரு, கைது பண்ணிருக்காரு. சில விவசாயிகள் மீது குண்டாஸ்லாம் கூட போட்டிருந்தாரு, அது உங்களுக்கே நல்லாவே தெரியும். இந்த உலகத்திலேயே எந்த ஒரு நாட்டிலையும் எந்த ஒரு மாநிலத்திலையும் இத மாதிரி விவசாயிகள் மீது குண்டாசு போட்டதே கிடையாது. முதல் முறையாக முதல் முறையாக நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியின் கீழே தான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய தலைமையில தான் இது மாதிரியான ஒரு விஷயம் நடந்தது, தமிழகத்துல நடந்தது. நம்ம திமுகவுடைய அரசியலை கொஞ்சம் உத்து கவனிச்சு பாருங்களேன். கொஞ்சம் உத்து கவனிச்சு பாத்தீங்கன்னா அது அப்படியே சீரியல் மாதிரி தான் இருக்கும், ஒரு நாடகம் மாதிரி தான் இருக்கும். அவங்க ஒரு சில நேரங்கள்ல ஒரு சில விஷயங்களை எதிர்ப்பாங்க, அதுக்கப்புறமா அவங்களே எந்த விஷயங்களை எதிர்த்தாங்களோ அதையே வேற பண்ணுவாங்க. எதிர்கட்சியா இருக்கும் பொழுது ஒரு மாதிரி பேசுவாங்க, ஆளுங்கட்சியா வந்ததுக்கு அப்புறமா வேற மாதிரி பேசுவாங்க. ஒரு சொல் ஒரு செயல்னு திமுக கிடையவே கிடையாது. அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் இப்ப வரைக்கும் இதெல்லாம் திமுக கிடையவே கிடையாது.